வணக்கம். ஒரு முக்கிய செய்தி, ஜியோ, ஏர்டெல், விஐ எல்லாமே வந்து ஜூலை மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரேட்டை வந்து எக்கச்சக்கமாக ஏற்றிட்டாங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, யாராலுக்குமே கட்டு கட்டுப்படி ஆகாது. நான் இந்த சிம்மு தான் கரெக்டாக யூஸ் பண்ணியே தீருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து இந்த மா அவங்க எவ்வளோ சொன்னாலும் அதை போட்டுக்கோங்க. பட் இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு வந்து இன்கமிங் கால் வந்தால் போதும், இந்த நம்பரை நான் தக்க வச்சுக்கணும், ஓடிபி வரணும், கூகுள் பே ஃபோன்பே யூஸ் பண்ணுறதுக்கு எஸ்எம்எஸ் போகணும், வயசானவங்களுக்கு கொடுக்கணும், பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஆப்ஷன் அப்படிங்கிறவங்களுக்கு நான் சூப்பரான ஒரு பிளான் சொல்கிறேன். அதை உடனே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மொபைல் சிம் கார்டு இதெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சூப்பராக இருந்துச்சு, எக்கச்சக்க போட்டி இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்கமிங் கால் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பட் இந்த காலத்தில் அப்படின்னா எதிர்பார்க்க முடியாது, எல்லாமே ஏற்றிட்டாங்க. இன்கமிங் கால் வரணும் கூட காசு தான். ஒரு இருபது ரூபா டாப் அப் பண்ணோமா, அதை வச்சு மிஸ் கால் கொடுத்தே நம்ம கதை ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஓட்டிக்கலாம். பட் இப்போ அப்படின்னா முடியாது, அந்த மாதிரி நிலைமைக்கு தான் இருக்குது. பட் ஜியோ, ஏர்டெல், விஐயில் மட்டும்தான் முடியாது, பிஎஸ்என்எல்ல முடியும். பிஎஸ்என்எல்ல ஒரு சூப்பர் பிளான் இருக்குது, ஒரு ஐடியாவும் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். வயசானவங்க, பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, எனக்கு நம்பரை தக்க வச்சுக்கணும், ஓடிபி வரணும், இந்த மாதிரி நினைக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் எந்த சிம்மில் இருந்தாலும் சரி உடனடியாக பிஎஸ்என்எலுக்கு மாறிக்கோங்க. ஏன்னா ரேட் அதிகமாக்கிட்டாங்க. நீங்கள் அந்த சிம்மில் பெருசாக எந்த வசதியும் யூஸ் பண்ண போகிறது இல்லை. இந்த மாதிரி பேசிக்கு முக்கியமான இதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இதை பண்ணிக்கோங்க. பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் போங்க, உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு சிம் தருவாங்க. ஸோ அதில் வந்து தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு ஒரு பிளான் இருக்குங்க. இது சூப்பர் பிளானு. இது எப்படி ஐடியா அப்படின்னா, என்னோடய ஐடியா அப்படின்னா ஒரு தொண்ணூத்தோரு ரூபாவும் போட்டுட்டு ஒரு டாப்அப் வந்து ஒரு இருபது ரூபா போட்டுக்கோங்க, போதும். ஸோ ஆக மொத்தம் ஒரு தொண்ணூறு இருபது நூற்றி பத்து ரூபா. ரெண்டு மாதம் அறுபது நாள் வேலிடிட்டி. உங்களுக்கு அறுபது நாள் இன்கமிங் வரும், ப்ளஸ் ஒரு ஏழு நாளும் இன்கமிங் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி மாதத்துக்கு கணக்கு பண்ணிங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆனால் வந்து மற்ற ஃபோனில் அப்படி இருக்கா, மினிமமே நூற்றம்பது ரூபாய் அந்த மாதிரி போடுற மாதிரி இருக்குது. ஸோ இரநூறுவா அந்த ரேஞ்சுக்கு ஏ ஏற்றிட்டாங்க. ஆனால் பிஎஸ்என்எல்ல நூற்றி ஏழு ரூபாய்க்கு நிறைய பேர் போடுவாங்க. தேவையே இல்லாமல் நூற்றி ஏழு ரூபாய்க்குனா போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்றுமே பெருசாக யூஸ் பண்ணாதவங்க இந்த தொண்ணூத்தோரு ரூபாவை போட்டுக்கலாம். அறுபது நாள் வேலிடிட்டி, நூற்றி ஏழு ரூபாய்க்கு வெறும் முப்பத்தஞ்சு நாள் தான் வேலிடிட்டி. பட் இதில் பெருசாக எதுவும் இருக்காது. இது வந்து ஒரு ரேட் கட்டர் பிளான் தான். ஆனால் வந்து அன்லிமிட்டெட் கால் அப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் இது ஒரு சு பேசிக்காக யூஸ் பண்ண, நான் சொன்ன மாதிரி வயசானவங்க, பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, பேக்கப் வச்சுக்கவங்க, நான் இந்த சிம்மை பத்திரமா இன்கமிங் காலுக்காக வச்சுருக்கவங்க, சிம்மு நம்பர் போகக்கூடாதுன்னு வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி ஆட்கள் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜும் பண்ணிவிட்டு ஒரு இருபது ரூபாவோ பத்து ரூபாவோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு டாப்அப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஒரு ரேட் கட்டர் பிளான். நீங்கள் வந்து பெருசாக அதை யூஸ் பண்ண மாட்டீங்க, அதனால் வந்து கம்மியாக தான் கால் பேசுவீங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு பைசா தான் போகும் கால் பேசுகிறதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அர்ஜென்ட்டாக எஸ்எம்எஸ் அனுப்பணும், இன்கமிங் எஸ்எம்எஸ் ஃப்ரீயாக வந்துடும். பட் அவுட்கோயிங் இப்போ உதாரணத்துக்கு கூகுள் பே, ஃபோன்பே, எதுவும் பேங்கிங் ஆப்புன்னு அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஃபோன்லேருந்து எஸ்எம்எஸ் போகும். ஸோ அதனால் பேலன்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து எஸ்எம்எஸ்ஸுக்கு மற்ற சிம்மில் பிரச்சனை இல்லை, பட் பிஎஸ்என்எலுக்கு காசு போகும். ஆனால் இந்த ரேட் கட்டர் போடும்போது ஒரு எஸ்எம்எஸ்ஸுக்கு வெறும் இருபத்தைந்து பைசா மட்டும்தான் போகும். ஸோ அதனால் இதுவும் சூப்பர். ஸோ இன்டர்நெட்டு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எம்பிக்கு ஒரு பைசா ஒரு நூ பட் இது வந்து நீங்கள் யாரும் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணாதீங்க, நெட்டை ஆன் பண்ணாதீங்க, பேலன்ஸை எடுத்துருவான். மற்றபடி அர்ஜென்ட்டுக்கு கால் பண்ணிக்கலாம், ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு பைசா. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வரப்பிரசாதம். அன்லிமிட்டட் கால் அன்லிமிட்டட் கால்னு நீங்கள் வந்து சும்மா தண்டத்துக்கு வச்சுக்க வச்சுக்கிறதுக்கு தேவையானதுக்கு மட்டும் இந்த பத்து பைசா பதினஞ்சு பைசான்னு செலவு பண்ணிக்கலாம். வேலிடிட்டியும் அறுபது நாள் கிடைக்குது. இன்றைக்கி டேட் படி இந்த பிளான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இது அறுபது நாளுங்கிறது நாற்பது நாளாக மாறலாம், இன்னும் தொண்ணூறு நாளாக மாறலாம், தொண்ணூத்தொன்னுங்கிறது எப்படினாலும் மாறலாம். இன்றைக்கி டேட்டு படி இந்த பிளான். இந்த பிளானை தவிர வேறு எந்த சிம்லேயும், ஏன்னா பிஎஸ்என்எல்லே கூட நல்ல பிளான் கிடையாது. ஐ மீன் இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு செகண்டரியாக வச்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எல்லோரும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.